மேஷ ராசிக்கான தீபாவளி பலன்கள். தீபாவளி பண்டிகையில் மேஷம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பண்டிகை இந்த ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மகிழ்ச்சி, நம்பிக்கை, புதிய தொடக்கம் என அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நாள் இது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி நம்முடைய வாழ்க்கையில் ஒளி மற்றும் நம்பிக்கையை பரப்புகிறது. இந்த ஆண்டு மேஷராசியினருக்கு தீபாவளி சிறப்பாக அமையும். நல்ல பலன்கள். குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நிகழும். வேலை செய்பவர்கள் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறும் வாய்ப்பு உள்ளது. தொழில் செய்பவர்கள் புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். லாபம் அதிகரிக்கும். உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு கல்வி குறித்து நல்ல செய்தி வரும். உங்கள் பொருளாதாரம் மேம்படும். பண வரவு அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். தீபாவளி நாளில் திடீர் அதிர்ஷ்டம் கிட்டும். அது பணமாகவோ பரிசாகவோ அல்லது புதிய வாய்ப்பாகவோ இருக்கலாம். சிலர் வீடு அல்லது நிலம் வாங்கும் கனவை நிறைவேற்றுவீர்கள். புதிய பைக் அல்லது கார் வாங்கும் மகிழ்ச்சியும் கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி திரும்பும். தீபாவளி நேரத்தில் நகை வாங்கும் வாய்ப்பும் உண்டு. குடும்பத்தினருடன் பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்வீர்கள். நீண்ட நாட்களாக நினைத்த இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். கவனமாக இருக்க வேண்டியவை. சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் கணவன் மனைவி இடையே சிறிய மனஸ்தாபங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் அமைதியாக நடந்து கொண்டு வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆடம்பரமான விஷயங்களில் பணம் வீணாகாது பார்த்துக் கொள்ளுங்கள். நிதியை சிக்கனமாக கையாளுவது நல்லது. குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு குழந்தைகள் தூரம் செல்லும் நிலையும் இருக்கலாம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்வது முக்கியம். நல்ல பலனை பெறும் வழிகள். உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் வழிபடுங்கள். அது மிகுந்த நற்பலனை தரும். முதியவர்களுக்கு உதவுங்கள். ஆடைகள், உணவு அல்லது உங்களால் இயன்ற உதவி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அன்னதானம் செய்வது மிகப்பெரிய புண்ணியம். சுருக்கமாக சொல்லப்போனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளி நல்ல மாற்றங்கள், மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், புதிய தொடக்கம் ஆகியவற்றை தரும். சில சிறிய சவால்கள் இருந்தாலும் அமைதியாகவும் சிந்தனையுடனும் நடந்தால் வாழ்க்கையில் ஒளி நிறைந்த நாள்கள் வரும். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.